அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் அப்படிங்கிற நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம பரிபூரண அன்பும் குணசோதனையும் அப்படிங்கிற அத்தியாயத்தில் வர்ற விஷயத்த நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இந்த பரிபூரண அன்பும் குணசோதனையும் அப்படிங்கிற தலைப்பு வந்து 6வது அத்தியாயத்தில் ஆரம்பிக்குது. இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சாமி அன்போட குணங்களை பற்றி தொடர்ந்து சொல்லிட்டு வந்துருக்கிறாரு. அப்புறம் ஒரு மனிதனை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அவனுக்குள்ளார இருக்கிற குறைகளை வந்து நீங்கள் பார்க்காதீங்க, அவனுக்குள்ளார இருக்கிற நிறைகளை வந்து பார்க்கணும். அவனுக்குள்ளார நிறைகளை வந்து ஆனால் யாருமே வந்து பார்க்கறதில்ல. அவன் ஏதாவது சிறு குறை செஞ்சாலும் அந்த குறைகளை மட்டுமே நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். உதாரணத்துக்கு ஒரு அரசியல்வாதிங்க அங்கே இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட குறையை மட்டும்தான் சொல்லி அவங்களுக்குள்ளார ஒரு பிரிவினையோடவே இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ஒரு ஐக்கியமோடு இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த தேச சமுதாயங்கிறது எங்கேயோ மேலே போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஒருத்தன் திருடனா இல்லை அப்படின்னா அவனை சும்மா சும்மா திருடன்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அவன் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து திருடன் ஆயிடுறான். அதே மாதிரி ஒருத்தவங்களோட குணநலன்களில் ஏதாவது ஒரு கோளாறு இருந்தது அப்படின்னா அவனோட குணநலன்கள் காட்டி அவனை மட்டப்படுத்தாமல் அவனோட நற்குணங்களை நம்ம திரும்ப திரும்ப சொல்லையில அவன் கண்டிப்பாக அந்த நற்குணங்களோட மேலன்மை வந்து ஓங்கி வர்றதா சாமி நமக்கு சொல்கிறார். பெருமை தேடுறதுக்காக நம்ம வந்து மற்றவங்கள்ட்ட புகழ் அடையிறதுக்காக நம்ம வந்து மற்றவங்களுக்காக உதவி செய்கிற மாதிரி நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப பலகீனமான ஒரு எண்ணம். அதை வந்து அப்படி சொல்கிறவங்களை எல்லாருமே வந்து நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பெருமைக்காக வந்து ஒரு விஷயத்தை நம்ம என்றைக்குமே செய்யக்கூடாது அப்படிங்கிறார். அப்போது யூக்ளிட் அப்படிங்கிறவர் தான் வந்து ஒரு ஜாமெண்ட்ரி அப்படிங்கிற புக்கை வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த 20வது நூற்றாண்டு காலத்தில் பல்வேறு வெளிநாட்டு நிபுணர்களோட நூல்களை வந்து நம்ம வந்து வாசிச்சுட்டு இருக்கிறோம். அதனால் அவங்க நூல்களில் வந்து என்ன சொல்லப்பட்டதோ அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க. அது சொல்லப்பட்ட ஆராய்ச்சியாளர் எப்பேற்பட்டவர், அவரோட குணங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்காதீங்க அப்படின்னு சாமி நமக்கு சொல்கிறார். தாமரை மலருங்கிறது ஒரு சேரில் இருந்து தான் வருது. ஆனால் அந்த சேத்துல இருந்து வந்தாலும் அந்த செந்தாமரை, அந்த தாமரை மலரை வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். அது வந்து சேத்துலேருந்து வந்ததுன்னு நம்ம வந்து தூக்கி வீசுறது கிடையாது. அப்போது அது வந்து அந்த எப்படி அந்த தாமரை மலரை ஏற்றுக்கிறோமோ அதே மாதிரி கெட்ட குணங்கள் இருந்துக்கிற ஒருத்தவங்க கூட நம்ம வந்து அந்த நல்ல குணங்களை பார்த்து நம்ம வந்து அதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறார்.
இந்தியா வந்து பொருளாதாரத்தில் கீழ் நோக்கி போனதுக்கான காரணம் என்னன்னு சாமி சொல்கிறார் அப்படின்னா, நம்ம வந்து இங்கே அழுக்கை பார்த்து வந்து நம்ம பயப்படுறோமாமா. இங்கே இருக்கிற வந்து அழுக்கை பார்த்து நம்ம வந்து பயப்படுறோமாமா. ஒரு மிருகம் வந்து இறந்ததுன்னா கூட அந்த மிருகத்தை தூக்க கூட தொடுறது கூட வந்து அதை பயப்பட்டுட்டு இருக்கிறோமாமா. ஆனால் வெளிநாட்டில் எல்லாமே வந்து அந்த தூக்குறதுக்கெல்லாம் பயப்படாமல், அந்த அழுக்கை பார்த்து பயப்படாமல் அதோட ஆராய்ச்சியையும் அங்கே தைரியமாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறாங்க. இப்படித்தான் அந்த ராமாயணத்தில் வந்து அங்கே வந்து அந்த அனுமாருக்கு அந்த குரங்குங்கள்லாம் சேர்ந்து போருக்கு உதவி செஞ்சு ராமருக்காக அங்கே பாலம் கட்டுச்சுங்க. அப்ப எல்லா மினங்கள்கிட்டையும் நீங்கள் வேற்றுமை பார்க்காம அன்பு காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுதான் நம்மளோட உண்மையான சொரூபமாக இருக்குது. அந்த சொரூபம் தான் அகண்ட சொரூபமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னா உங்களோட ஜீவனை கூட வந்து நீங்கள் விட்டு விட்டு வர்றதுக்கு தயாராக இருக்கணும். அந்த ஜீவனை வந்து நீங்கள் நேசிக்கிறீங்க, அந்த ஜீவனை நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா, இன்னொருத்தவங்க வாழ்க்கையை வந்து நீங்கள் காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் ஜீவனை இழக்கிறது கூட நீங்கள் தயாராக இருக்கணும். உங்களுக்குள்ளார சுயநலம் தன்னலம்ங்கிறது இருக்கவே கூடாது. எழுந்துறீங்க, மற்றவங்கள வந்து ரசிக்கிறக்குள்ளார சக்தி உங்களுக்குள்ளார இருக்குது. ஆனால் தன்னலம்ங்கிற விஷயத்த வந்து நீங்கள் பார்க்காதீங்க அப்படின்னு சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். இப்போது புத்தர் அப்படிங்கிற ஒரு துறவி வந்து அடிக்கடி ஒரு தாசி வீட்டுக்கு வந்து போயிட்டு இருந்தாராமா. அப்போது அங்கே ஏன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சிஷியங்க கேள்வி கேட்பாங்களாமா. அது புத்தர் சொல்லுவாராமா, நீங்கள் வந்து அவர் ஒரு தவறான தொழில் செய்கிற தாசியாக மட்டும்தான் பார்க்குறீங்க, நான் அதை தவிர அவருக்குள்ளே இருக்கிற நற்குணங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவளுக்கான போதனைகளை வந்து நான் செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராமா. அப்போது விதயசாமி மேற்கோள் காமிச்சு என்ன சொல்கிறாருன்னா, அதே மாதிரி ஒருத்தவங்க கிட்ட இருக்கிற குற்றத்தை நம்ம காமிக்க பார்க்குற வரைக்கும் நம்ம அவங்க கிட்ட இருக்கிற அன்பையும் ஒற்றுமையும் வந்து நம்ம பார்க்க மாட்டோம். அப்போ இந்த குற்றத்தையும் குறைவையும் பார்க்காம எல்லாத்துட்டையுமே வந்து ஒரு தாய் மாதிரி வந்து பழகி அவங்க கிட்ட அன்பு காமிக்கணும். எல்லாரும் சமந்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் அந்த உண்மையான கல்வியோட மீனிங் அர்த்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு சொல்கிறார். அப்புறம் அன்போட விளக்கம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அன்பு அப்படின்னு என்னன்னு சொல்றாருன்னா, அழகை காண்பது. ஒருத்தவங்களோட குணம் அழகுன்னா வெளித்தோற்றம் கிடையாது, உள்ளுக்குள்ள இருக்கிற அழகை காண்பது, அந்த அகத்தோட அழகை காண்பது தான் அன்புங்கிற வார்த்தைக்கு பொருள்படுறதா சாமி நமக்கு சொல்றார். ஒரு இருட்டான அறையில வந்து அறை இருட்டா இருக்கு, அறை இருட்டா இருக்குன்னு நீங்க வந்து எவ்வளவு சத்தம் போட்டாலும் அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் போய் இடிச்சிட்டு கீழே தான் விழுந்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு வெளிச்சங்கிற ஒரு விஷயம் கிடைக்கிற வரைக்கும். ஆனா வெளிச்சங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த இருட்டு எல்லாமே வந்து நீங்க பெற்றுது. அதே மாதிரி நமக்குள்ளார அந்த இருளுங்கிறது நீங்கிடுச்சு அப்படின்னா இங்க இருக்கிற எல்லா விஷயமுமே வந்து இங்க இருக்கிற இருளுங்கிறது நமக்கு நீங்கிரும். வெளிச்சம்ங்கிறது ஏற்பட்டுருச்சுன்னா இங்கே இருக்கிற இருளுங்கிறது நமக்கு நீங்கிரும். அப்போ இங்கே இருக்கிறது வந்து பயன் தரக்கூடியது, பயன் தராதது ரெண்டு விஷயமா இருக்குது. நம்ம எதை எல்லாத்தையுமே பின்பற்றணும், நம்ம எதெல்லாம் பின்பற்றக்கூடாது அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்கிறார். செய்ய என்னென்ன உற்சாகம், நம்பிக்கை, அன்பு, தைரியமூற்ற குணம், இதையெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துட்டு இந்த வாழ்க்கையை வந்து வாழணும். இந்த மற்றவங்கள குறை சொல்கிறது, அதைரியமாக நம்ம இருக்கிறது, மற்றவங்கள பற்றி எப்போவுமே தப்பாக பேசுறது, இதெல்லாமே வந்து நம்ம செய்யக்கூடாது, இதெல்லாம் பயன் தராத விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு சொல்கிறார். இப்போ அக்பர் வந்து ஒரு ஒரு கோட்டை வச்சு ஒரு கதை சொல்கிறாரு. அக்பர் தன்னோட சமாதானத்தில் ஒரு கோடு வரைஞ்சிட்டு, இந்த கோட்டை வந்து இதை விட பெரிய கோடு, இந்த கோட்டை வந்து அழிக்காமல் யாராவது வரைய முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கோடு ஓட்டு சொன்னாராமா. உடனே பீர்பால் வந்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு கோட்டை வரைஞ்சிட்டு, இந்த கோடு இதை விட பெரிய கோடு தான் அப்படின்னு சொல்லி காமிச்சாராமா. எப்படி வந்து அந்த கோட்டை அழிக்காமல் அந்த கோட்டை தொடாமையே வந்து இன்னொரு கோடு வரைகிறங்காட்டிக்கு அந்த கோட்டையோட அந்த கோட்டை சின்னது சின்னது பண்ணி காமிச்சார். அந்த கோட்டை வந்து சின்னது பண்ணி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சவாலாக இருக்குது அக்பர் சொல்கிறாரு. இப்போ அதை விட பெரிய கோடு வரையில அந்த கோடுங்கிறது சின்னதாகிடுது. அப்போது இதே மாதிரி வந்து அறிவு ஞானம்ங்கிறது தான் நமக்குள்ளார வந்து அந்த கோடுங்கிறது போடணும் அப்படிங்கிறத வந்து சாமி நமக்கு சொல்கிறார். அப்போ ஏன் நீங்கள் முணுமுணுகுத்து மற்றவங்களை பற்றி குறை பேசிட்டு நம்ம வந்து நேரத்தை வந்து நம்ம செலவு செய்யணும்? அப்படி செய்கிறங்காட்டிக்கு ஒரு ஒரு மலருங்கிறது ஒரு மரமாக ஆகாது. அப்போது போராட்டம்ங்கிறது மூன்று வகையானதாக இருக்குது அப்படிங்கிறார். தகுதி உள்ளவங்க கூட போராடுறது, தகுதி இல்லாதவங்க கூட போராடுறது, தனக்குள்ளார தானே பிரகிருதி கூட போராடுறது தான் மூணாக இருக்குது. இந்த மூணையுமே வந்து அன்பும் ஸ்நேகத்தையும் கொண்டு நம்ம ஜெயிக்க முடியும். அதனால் அன்பையும் ஸ்நேகத்தையும் உங்களுக்குள்ளார நீங்கள் வளர்த்திக்கிங்க, நீங்கள் எதையும் வேணால் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறார். அமைதியாக ஒரு சாட்சியாக மட்டும் நீங்கள் இருந்தால் போதும். அதனால் ஆத்ம தர்மங்கிற கொள்கையை வந்து நீங்கள் எல்லாம் கடைபிடிங்க அப்படிங்கிறார். அப்போ ஆத்ம தர்மம் அப்படிங்கிற கொள்கைக்கு சாமி விளக்கம் கொடுக்கல என்ன சொல்கிறாருன்னா, அந்நியர்கள் அதாவது தெரியாதவங்க கிட்ட அன்பு காமிக்கிறது தான் அந்த ஆத்ம தர்மங்கிற ஒரு கொள்கையாக இருக்குது. அந்த ஆத்ம தர்மங்கிற கொள்கையை வந்து நீங்கள் எல்லாரும் பின்பற்றுங்க அப்படின்னு சாமி நமக்கு சொல்கிறார். அப்போது ஒருத்தங்க வந்து உங்களை வந்து குறை சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சாமி சொல்கிறாருன்னா, உங்கள் மனம் வருத்தம் அடையுது, அதனால் ஒரு ஆத்திரம் வருது, நம்மளால் ஒருத்தவங்களுக்கு குறை சொல்லிட்டானே அப்படின்னு நமக்குள்ள ஒரு ஆத்திரம் வருது. அது எப்படி ஏற்பட்ட நிகழ்வுனா, ஒரு புயல் காற்றுல வந்து ஒரு கப்பல் சிக்கிருச்சுன்னா ஒரு பாறை மேலே மோதுறதுக்கு தான் அது போகும். அப்படி அது மோதிருச்சுன்னா அந்த கப்பலுங்கிறது உடஞ்சி ஒன்றுமில்லாமல் ஆகி போயிடும். அப்படி வந்து உங்களை வந்து ஒருத்தன் குறை சொல்லும் போது நீங்கள் தோண்டு போய் நீங்கள் ஒன்றுமில்லாத மாதிரி ஆயிடுவீங்க.
அதனால் ஒருத்தவங்க குறை சொல்கிறாங்கன்னா அதை வந்து நீங்கள் கவனிக்காதீங்க, அவங்கக்கிட்ட எல்லாம் வந்து நீங்கள் அன்பு காட்டுங்க. அதனால் வர்ற நஷ்டத்தை கூட வந்து கண்டிப்பாக உங்களால் லாபத்தோடு செய்ய முடியும். அப்படி நீங்கள் அறிவோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற இருளுங்கிறது நீங்கிரும். மனசுங்கிறது வீணாக துன்பமாகறதுக்கு இருக்க விடுறதில்ல. அப்படி இருக்கிறது தான் அந்த உண்மையான அழகு அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு சொல்கிறார். அப்போ இதுதான் இன்னையோட விஷயங்கள் பார்த்தது. இதோட இந்த பரிபூரண அன்பும் குணசோதனையும் அப்படிங்கிற அத்தியாயத்தில் வர்ற கண்டென்ட் எல்லாம் வந்து முடிஞ்சிருது. நாளைக்கு நம்ம வந்து திவ்ய திருஷ்டி அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்த சாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம நாளைக்கு சிந்தனை செய்வோம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம்.